அந்த இருள் வாழ்க்கையில் என்னைக்காது ஒரு நாள் சூழும் இந்த உலகம் நமக்கு புரிய ஆரம்பிக்கும் மனிதர்கள் புரிய ஆரம்பிப்பாங்க மனிதர்களுடைய நடவடிக்கைகள் புரிய ஆரம்பிக்கும் மனிதர்களுடைய உண்மை முகங்கள் புரிய ஆரம்பிக்கும் மனிதன் பின்னாடி எப்படி நடந்துப்பான் முன்னாடி எப்படி நடந்துப்பான் அவனுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும் முன்னாடி பின்னாடி எப்படி இருக்கும் உங்களுக்கு நலவு விரும்புவானா இல்லையா அவன் கண்ணியத்தை மனிதர்கள் பாதுகாப்பார்களா இல்லையா இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒரு நாள் புரிய வரும் இப்ப எல்லாமே கைவிடப்பட்டுட்டோங்கிற நிலைமைக்கு நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க இப்படித்தான் இந்த வாழ்க்கை இருக்குமா எதுக்கு இந்த வாழ்க்கை எதுக்கு இந்த நான் ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு ஏற்படும் இந்த வசனம் உங்களுடைய உள்ளங்கள்ல வரணும் எங்க நீங்க இருந்தாலும் எந்த சூழ்நிலை இருந்தாலும் எந்த மனிதர்கள் உங்களை கைவிட்டாலும் இந்த உலகமே உங்களை வந்து அங்கீகரிக்கவில்லை என்றாலும் அல்லாஹ் உங்களோடுதான் உங்களுடைய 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 நிலைக்காகத்தான் நல்லா உங்களோட இருப்பான் அக்கும் ஐனமாக்கும் எங்க இருந்தாலும் எந்த சூழலில் இருந்தாலும் அல்லா அல்லான்னு கேட்டா போதும் எல்லாம் நான் இயலாதவன் என்னிடத்துல வந்துரு உன் இடத்துல வர ஆசைப்படுற அப்படின்னு நீங்க சொல்லிட்டா போதும் என்னை தனிமையில் நினைவு கூர்ந்தால் அவர்களை நானும் தனிமையில் நினைவு கூறுகிறேன் அவ்வளவுதான் ரப்பே அவன் அழைக்கிறையா உன் இடத்துல வர்றையாள்லான்னு சொல்லிட்டா போதும் நீ சொல்ல வேணாம் மனசுல நினைச்சா போதும் அல்லாஹ் உங்களை நினைவு கூர்ந்து விடுவான் அவ்வளவுதான்